வணக்கம். நம்ம சென்னையோடைய ஒரு ஹார்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சென்ட்ரலோடைய பகுதியில் இருக்கோம். சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த ரிப்பன் பில்டிங் மாளிகையோட வளாகத்துக்கு வெளியில இருக்கிறோம். இங்க தொழிலாளர்கள் அந்த முனையில இருந்து கிட்டத்தட்ட சென்ட்ரல் வரைக்கும் வந்து இங்க வந்து பந்தல் அமைச்சிருக்கிறதா பார்க்க முடியுது. முழுக்க வந்து சின்ன சின்ன பந்தல் தார்பாய்களை அமைச்சு தொழிலாளர்கள் இங்க இருக்கிறாங்க. துப்புரவு பணியாளர்கள் இங்க வந்து ஒரு போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. ஏற்கனவே வந்து சென்னையோடைய கார்பரேஷன்ல இருந்து இந்த துப்புரவு பணியாளர்களை தனியார் மயத்துக்கு கான்ட்ராக்ட்க்கு மாத்துற ஒரு நகர்வுல தொடர்ச்சியாக தொழிலாளர்கள் இங்க தங்களுடைய எதிர்ப்பை வந்து பதிவு செஞ்சுட்டு இருந்தாங்க. அதோடைய ஒரு தொடர்ச்சியா ஒரு பெரிய போராட்டத்துக்கு அப்புறமா LTUC ஒரு 6 நாள் தொழிலாளர்கள் வந்து உண்ணாவிரத போராட்டத்துல ஈடுபட்டாங்க. 5 தொழிலாளர்கள், பெண் தோழர்கள். அதற்கு பின்னாடி CITயும் தொடர்ச்சியாக தொடர் முழுக்க போராட்டங்களையும் நடத்திட்டு இருந்தது. இந்த பெரிய தொடர்ச்சியான போராட்டங்களுக்கு அப்புறமா ஒரு பெரிய அழுத்தத்துக்கு பின்னாடி ஒரு அரசாணை போடப்பட்டது. அந்த அரசாணையில என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, இந்த துப்புரவு தொழிலாளர்களுடைய வேலை சூழல் மாற்றப்படுது அப்படின்னா, இவர்களுடைய ஒர்க்கிங் கண்டிஷன் மாற்றப்படுற சூழல்ல அவர்கள் நீதிமன்றத்துக்கு சென்று தீர்ப்பாயத்துக்கு சென்று தான் வந்து இவர்களுடைய வேலை சூழலை மாத்தணும் அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயங்களை அந்த அரசாணை சொல்லுச்சு. ஆனாலும் அந்த சூழல், அந்த அரசாணைக்கு பின்னரும் இந்த தொழிலாளர்கள் வேலைக்கு திரும்பியிருக்காங்க. ஆனா அவர்களுக்கு வேலை மறுக்கப்பட்டிருக்குது. இந்த சூழலெல்லாம் தொழிலாளர்கள் தொடர்ச்சியாக இங்க கூடி நாங்க இந்த வேலை ஒழுங்குபடுத்துற வரைக்கும், இத கான்ட்ராக்ட் மயம் பின்வாங்குற வரைக்கும் நாங்க இங்க இருந்து கிளம்ப மாட்டோம் அப்படின்ற ஒரு ஒற்றை முழக்கத்தோட தான் இந்த தொழிலாளர்கள் இங்க கூடியிருக்காங்க. தொழிலாளர்கள் முழக்கமிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. தொழிலாளர்கள் கிட்டே நம்ம நேரடியாகவும் பேச இருக்கிறோம்.
இருமா இருமாம்மா, வெயில் முடியல நம்ம உட்காந்துங்க. போகிறாங்க, வெயில் முடியல நம்ம உட்காந்து.
தமிழ்நாடு அரசு முதல்வரே, சென்னை மாநகராட்சி நியாயம் தானா, நியாயம் தானா? பணி மறுப்பது நியாயம் தானா? ஆண்டு கணக்கில் பணி செய்த தூய்மை பணியாளர்கள் எங்களை எங்களை தனியாரிடம் அனுப்புவது நியாயம் தானா, நியாயம் தானா? தமிழ்நாடு முதல்வரே, துணை முதல்வர் அவர்களே, எங்களோட கண்ணீர், எங்களோட வேதனை, தெரியலையா? தெரியலையா?
தெரியலையா? தெரியலையா?
தமிழ்நாடு முதல்வரே,
தமிழ்நாடு முதல்வரே,
தமிழ்நாடு துணை முதல்வரே, தமிழ்நாடு அரசு மாநகராட்சியை குப்பை அள்ளும் எங்களை குப்பையாக நினைத்து தூக்கி எறிந்தது நியாயம்தானா? தமிழ்நாடு அரசு காவல்துறையே நடவடிக்கை நடவடிக்கை. சட்டத்தை மதிக்காமல் நீதிமன்றத்தின் முன்னாலே அனுமதி பெறாமலே
அனுமதி பெறாமலே
1/8/25
1/8/25
நேற்று காலை முதல்
நேற்று காலை முதல்
பகல் இரவு போராட்டம்,
பகல் இரவு போராட்டம்,
மாநகராட்சி அலுவலகம்
மாநகராட்சி அலுவலகம்
குடியேறும் போராட்டம்,
குடியேறும் போராட்டம்,
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
பணியை மறுத்த ஆணையரே, எங்களுக்கு எங்களுக்கு தூய்மை பணியாளருக்கு பணியை மறுத்த ஆணையரே,
பணியை மறுத்த ஆணையரே,
ஆணையரே, ஆணையரே,
ஆணையரே, ஆணையரே,
குமர குரு பரணு,
குமர குரு பரணே,
குமர குரு பரணு,
குமர குரு பரணே,
கைது செய் சிறையடை.
கைது செய் சிறையடை.
ஆணையரே, ஆணையரே,
ஆணையரே, ஆணையரே,
குமர குரு பரணை
குமர குரு பரணை
கைது செய் சிறையடை.
கைது செய் சிறையடை.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்,
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
இடாது தொழிற்சங்க மையம்,
இடாதே தொழிற்சங்க மையம்,
உழைப்போர் உரிமை இயக்கம்,
உழைப்போர் உரிமை இயக்கம்,
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்,
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
ஸோ தொழிலாளர்களுடைய முழக்கத்தை நம்ம கேட்டோம். தீர்க்கமாக இந்த வேலை நிரந்தரம், இந்த வேலை ஒழுங்குபடுத்தப்பட வேண்டும், இந்த கான்ட்ராக்ட் மையம் திரும்ப வாங்கப்படணும் அப்படின்றது தான் தொழிலாளர்களுடைய முழக்கமா இருந்தது. இங்க நம்ம கூட இருக்கிறது துப்புரவு பணியாளர். இவர்கள் தொடர்ச்சியாக 6 நாள் உண்ணாவிரத போராட்டத்துல இருந்து தான் வந்து அவர்கள் வந்து முக்கியமான அந்த அரசாணையை வெற்றி பெற்றாங்க. அந்த வெற்றியை கொண்டாடுறதுக்கான ஒரு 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 இரவு கூட இல்லாம அடுத்த நாள் எங்களுக்கு வந்து வேலை மறுக்கப்பட்டிருக்கு அப்படின்றது தான் இந்த தொழிலாளர்களுடைய வேதனையா இருக்குது. நேரடியாக அவங்க கிட்ட பேசுவோம். இந்த உண்ணாநிலை போராட்டத்தை பத்தி சொல்லுங்க. நம்ம இப்ப அரசாணைக்கு அப்புறமா இது திரும்பவும் வந்து பின்வாங்கப்பட்டது. என்ன மனநிலையில தொழிலாளர்கள் இருக்காங்க?
இந்த அரசாணைக்கு அப்புறமா ஒரு நாள் கூட அந்த வந்து இந்த சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாம 6 நாள் உண்ணாநிலை போராட்டத்தை தொடர்ந்தோம். நாங்க எங்களுடைய உயிரை வந்து நாங்க பணயம் வச்சோம். எல்லா தொழிலாளருக்காகவும் நாங்க இருந்தோம். இந்த ஒரு நாள் கூட அந்த சந்தோஷத்தை தொடர முடியாத அளவுக்கு இந்த அரசு வந்து எங்களை ரொம்ப வந்து கேவலமா நடத்துறாங்க. நாங்க எல்லாருமே எல்லா தொழிலாளிகளும் வந்து ரொம்ப மனக்குமுறலுக்கு உள்ளாயிருக்கிறோம். எங்க வாழ்வாதாரமே போச்சு. நாங்க என்ன பண்றோம் என்ன பண்ண போறோம்னே தெரியல. எங்களை நானே வருத்திக்கிறதா நாங்களே குடும்ப குடும்பமா மொத்தமா செத்து மடிய போறோம் நாங்க. ஏன்னா அரசு தரப்புல இருந்து எங்களுக்கு எந்த விதமான ஒரு பதிலுமே கிடையாது. நாங்க எங்களுடைய போராட்டம் வெள்ளிக்கிழமை சாயங்காலத்து 4 மணில இருந்து நாங்க இங்க இருக்கிறோம். ரெண்டாவது நாளா எங்களுடைய போராட்டம் தொடருது. தன்னார்வலர்கள் எல்லாருமே பாக்குறாங்க. பொதுமக்கள் எல்லாருமே வந்து பார்க்கக்கூடிய அளவு தான் நாங்க உட்கார்ந்து இருக்கிறோம். எங்களுக்கு வந்து காவல்துறை அதிகாரிகள் வந்து எங்களுக்கு என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து இங்க உட்கார்ந்து இருக்கிறதுக்கு நீங்க உள்ள உட்காந்துருங்க, நீங்க எங்களுக்கு அவங்க ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. ஆனா உங்களுடைய பணியை பத்தி நாங்க வந்து மேலதிகாரிகள்கிட்ட போய் நாங்க பேச முடியாது. உங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பாக பெண்கள் இதுல வந்து 80 விழுக்காடு வந்து பெண்கள் தான் இருக்கிறாங்கன்றதுனால உங்களுக்கு பாதுகாப்புக்காக நாங்க நீங்க வந்து உள்ளே இருங்க அப்படின்னு சொல்றாங்க. நாங்க அதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறோம். நாங்க எதனாலன்னு சொன்னா, இப்போ நாங்க வெட்ட வெளியில பொதுமக்கள் எல்லாருமே பாக்குறாங்க, அதுக்காக நாங்க உட்கார்ந்துருக்கிறோம். எல்லா மீடியாக்களும் வந்து எங்களை பேட்டி எடுத்தா கூட ஒரு தலைப்பு செய்தியா வந்து இது மாற மாட்டுது. ஆணையர் அவர்கள் குமரகுருபரன் அவர்கள் வந்து அவருக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, எங்களுக்கு வந்து பணி மறுப்பு செய்யும் போது அவருக்கு சிறை தண்டனையும் 6 மாத சிறை தண்டனையும் அதாவது ஒரு 1000 ரூபாய் அவருக்கு வந்து அபராதமும் விதிக்கப்படும் சொன்னாங்க. அதாவது என்ன சொல்றாங்களோ, சட்டத்தை படிச்சிருக்காங்க அவங்க, சட்டம் தெரிஞ்சிருக்காங்க, அரசு அதிகாரியா இருக்கிறாங்க. ஆனா வந்து அதற்கு மாறா நடக்கிறாங்க அவங்க. ஏழை தொழிலாளி நாங்க, கூலி தொழிலாளி, எங்களுடைய வயித்துல வந்து அடிக்கிறாங்க. எங்களுக்கு வந்து வாழ்வாதாரமே போச்சு, என்ன செய்யறதுங்கிறதே தெரியல எங்களுக்கு.
இப்ப ஏதாவது பேச்சுவார்த்தைக்கு அழைச்சாங்களா?
பணி பேச்சுவார்த்தைக்கு அழைக்கிறாங்க. அழைச்சு என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து பாலிசி டெசிஷன் சொல்றாங்க அவங்க, அரசு கொள்கைன்னு சொல்றாங்க. அப்ப அரசு கொள்கைன்றது என்ன? ஒரு தொழிலாளியோடைய அடிப்படை உரிமைகள் எல்லாமே இதுல வந்து பறிக்கப்படுது. எங்களுக்கு வந்து எல்லாமே மறுக்கப்படுது. இது சென்னையினுடைய தமிழ்நாட்டுடைய பூர்வ குடிமக்கள் நாங்க. இங்கேயே பிறந்து இங்கேயே வளர்ந்து எங்களுக்கே அந்த அரசு பணி இல்லை. நாங்க வந்து இப்போதான் ஒரு 8 மாத காலமா எல்டியூசியினுடைய தொடர் போராட்டம், எங்களுடைய தலைவர் கு பாரதி அவர்கள் வந்து 4 நாள் உண்ணாநிலை போராட்டம் அம்பத்தூர்ல தோழர் கூடத்துல இருந்தாரு. அதன் மூலியமா தான் 753 ரூபா அப்படிங்கிற ஒரு தினக்கூலி நாங்க அதை நாங்க வாங்கிட்டே இருந்தோம். அதை கூட வந்து இந்த அரசாங்கத்தால வந்து பொறுத்துக்க முடியல. ஏன்னா இது வந்து 4ஆம் நிலை பணி நாங்க செய்யறது, கடைநிலை பணி. இதுல யாருமே வந்து கேள்வி கேட்க மாட்டாங்க எதுவுமே வந்து மக்கள் வந்து எதிர்ப்பு குரல் கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சாங்க. ஆனா வந்து எங்களுடைய LTUC உழைப்போர் உரிமை இயக்கம் எங்களுக்கு வந்து உறுதுணையா இருக்குது. எங்களுடைய பணியை எங்களுக்கு வந்து வழங்கணும். நாங்க தான் வந்து எங்களுடைய பணி வந்து எங்களுக்கே நாங்க தான் செய்யணும். எங்களுடைய பணியை இத்தனை ஆண்டு காலமா நாங்க செஞ்சோம். எங்க கிட்ட இருந்து வந்து எந்த ஒரு முன்னறிவிப்பும் கிடையாது. எங்களை கான்ட்ராக்ட்ல சேர்ந்துக்கோங்கன்னு சொல்றாங்க. நாங்க ஏன் கான்ட்ராக்ட்ல போய் செய்யணும்? எதுக்காக செய்யணும்? எதுக்காக எங்களுக்கு வந்து அரசு பணி எதுக்காக வந்து மறுக்கப்படுது?
இப்ப பெண்கள் எல்லாம் இருக்கிறாங்க போராட்டத்துல, எப்படி கழிவறை பயன்படுத்துறதோ அவர்களோட
ரொம்ப சிரமமா இருக்கு, ரொம்ப சிரமமா இருக்குது. அதாவது வந்து நாங்க பிளாட்ஃபார்ம்ல தான் உட்காந்து இருக்கிறோம். இதுல ஒரு கழிவறைக்கோ வாய்ப்பு கிடையாது, குளிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. நாங்க வந்து தினந்தோறும் நாங்க போனோம்னா எங்களுக்கு 753 ரூபாய் எங்களுக்கு இருக்கு வருமானம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல போவோம். அதுல வந்து எங்களுடைய குடும்ப செலவுகளை கடனோ ஏதோ ஒரு வட்டியோ வாங்கி நாங்க ஏதோ சமாளிச்சிடுவோம். இப்போ சுத்தமா எங்களுக்கு வந்து வருமானமே இல்லை. அப்ப எப்படி நாங்க சாப்பிடுவோம்? எங்க பிள்ளைங்களுக்கு எப்படி நாங்க சாப்பாடு போடுவோம்? அவங்களுடைய கல்வியை வந்து எப்படி தொடர முடியும்? எல்லா பெண்களும் ஒரு குடும்பத்துல ஒரு பெண்ணுக்கு வேலை இருந்ததுன்னா அந்த குடும்பம் வந்து ஓரளவுக்கு வந்து முன்னேறும். அந்த வேலை வாய்ப்பை எங்க கிட்ட இருந்து வந்து பறிச்சுட்டாங்க. நாங்க வந்து சீரழியிற நிலைமைக்கு நாங்க வந்துட்டோம்.
இப்போ கான்ட்ராக்ட் மயமா மாறுறதுனால என்ன பிரச்சனை இருக்க போகுது? அவங்க வேலை இருக்குன்னு தானே சொல்றாங்க. கான்ட்ராக்ட் போறதுல என்ன சவால் இருக்க போகுது?
இல்லையே, நாங்க சென்னை மாநகராட்சிக்குள்ள உள்ள வந்து எல்லாருமே வந்து 40 வயதை வந்து கடந்தவங்க தான் இருக்கிறாங்க. இதுல 80% 80 விழுக்காடு அதிகமா வந்து பெண்கள் தான் இருக்கிறாங்களே. இதுல வந்து எங்களுடைய வயசு எல்லாம் தொலைச்சாச்சு. இதுவே அவங்க ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியே கான்ட்ராக்ட் தான் உங்களுக்கு, அரசு பணிங்கிறதே கிடையாதுன்னு சொல்லியிருந்தாங்கன்னா எங்களுக்கு ஒரு சேமிப்புன்றது இருக்கும். ஒரு ESIயோ PFO எதுவுமே கிடையாது. எங்களுக்கு வந்து தேசிய விடுமுறை நாளோ எங்களுக்கு பண்டிகை நாளோ எந்த நாளும் எங்களுக்கு விடுமுறையே கிடையாது. 365 நாளும் எங்களுக்கு வந்து பணி இருக்குது. அந்த மாதிரி இருக்கும் பட்சத்துல எங்களை வந்து கான்ட்ராக்ட்ல போங்கன்னா ஏற்கனவே நாங்க செஞ்ச அந்த 10-15 வருட காலத்துக்கு எந்த ஒரு சேமிப்பும் கிடையாது. கான்ட்ராக்ட்ல போனா அரசு என்ன சொல்றாங்கன்னா, அரசனுடைய கொள்கையில அரசுக்கு வந்து இதனால வந்து லாபம், செலவினங்கள் வந்து ரொம்ப கம்மியாகும், எல்லாமே வந்து நகர் வந்து தூய்மையா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. செலவினங்கள் குறைக்கப்படலை, எங்க வாழ்வாதாரத்தை அழிக்கிறாங்க. இதுல வந்து நாங்க இப்பதான் 23,000 ரூபாய் சம்பளம் வாங்குறோம். நாங்க வாங்கின சம்பளமே 393 ரூபா வாங்கினோம். இப்பதான் 753 ரூபா வாங்குறோம். இப்போ 2025ல நாங்க இப்போ கான்ட்ராக்ட்ல போயிடுச்சுன்னா அதுல வந்து 16,000 ரூபா சம்பளம். அப்ப 23,000 ரூபாய் எங்க, 16,000 ரூபாய் எங்க? அப்போ எப்படி இதுல வந்து நாங்க வாடகை கட்டுவோம்? எங்களுடைய பிள்ளைங்களை வந்து நாங்க எப்படி வந்து படிக்க வைப்போம்? அவங்களுக்கு கல்வி எப்படி நாங்க கொடுக்க முடியும்? அப்போ நிறைய வந்து சமுதாயத்துல சீர்கேடுகள் தான் இருக்கும். எங்களுடைய வாழ்வாதாரமே போகுது.
இப்ப இந்த போராட்டத்துக்கான ஆதரவுகள் வந்துட்டு இருக்குதா? எதை நோக்கி போகணும்னு நினைக்கிறீங்க?
இதனுடைய ஆதரவு வந்திருக்கு, நிறைய பேருக்கு தெரிய ஆரம்பிக்குது. ஏன்னா வந்து நாங்க இப்ப பொது வெளியில தான் இந்த போராட்டத்தை நாங்க வந்து கையில எடுத்திருக்கிறோம். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்ற மாதிரி 80% அதிகமான பெண்கள் இருக்கிறதுனால இந்த போராட்டத்தை நாங்க கையில எடுத்திருக்கிறதுனால எல்லாருக்குமே தெரிய வருது.
எல்லாமே வந்து கட்சியை சார்ந்தவர்களும் சரி, சமூக ஆர்வலர்களும் சரி எங்களை நோக்கி வராங்க. உங்களை மாதிரி வந்து பத்திரிகை நண்பர்களும் சரி எங்களுக்காக வராங்க, உறுதுணையா நிக்கிறாங்க. இதை நிறைய சோசியல் மீடியால போட்டு எங்களுக்காக வந்து அவங்க பரப்புரை செய்யறாங்க. இந்த தகவல் நிறைய வெளியே வருது, எங்களுக்கு ஆதரவு பெருகிட்டு தான் வருது. இதை கேட்டுட்டு எங்களுக்கு வந்து அரசாங்கம் வந்து நல்ல ஒரு முடிவை சொல்லணும். ஏன்னா நாங்களா கேட்கிறோன்றத தவிர 19/1/2021 அவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது அவர் கொடுத்த கடிதம் தான். நான் வந்து முதலமைச்சராக ஆன உடனே நாங்கள் வந்து துப்புரவு பணியாளர்களுக்கு நாங்கள் பணி நியமனம் செய்வோம், அரசாணை வழங்குவோம், அவங்களுக்கு அரசு பணி வழங்குவோம்னு சொல்லிட்டு அவர் வந்து உத்தரவாதம் கொடுத்தாரு. அதை அவருடைய கடிதத்தை தான் மீண்டும் மீண்டும் நாங்கள் வந்து அவருடைய கவனத்துக்கு கொண்டு போறோம்.
வேற யாராவது பேசுறீங்களா?
பேசுங்க யாராவது. பேசுங்க யாராவது.
சொல்லுங்க, நீங்க எந்த ஜோன்ல இருந்து வரீங்க?
நான் ஜோன் 5ல,
எதை வலியுறுத்தி நீங்க இங்க போராட்டத்தில் ஈடுபடுறீங்க?
நாங்கள் ஜோன் 5லேருந்து வரோம்மா. டிவிஷன் வந்து 52. நாங்கள் வச்சுருக்க கோரிக்கை வந்து ரெண்டே ரெண்டு கோரிக்கை தான். எங்கள் வேலையை எங்களுக்கு திருப்பி கொடுக்கணும். அவர் சொன்ன மாதிரி வாக்குறுதியை வந்து நிறைவேற்றணும். 19/1/2021 அன்றைக்கி அவர் கொடுத்த வாக்குறுதியை அவர் நிறைவேற்றணும். அந்த ரெண்டு கோரிக்கை தான் நாங்கள் வச்சு இப்போ ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம். வேறு எதுவும் இல்லைம்மா.
ஸோ தொழிலாளர்கள் உரக்க சொல்வது போல மிக முக்கியமாக நாங்க சொல்றது வந்து எங்களுக்கான இந்த கான்ட்ராக்ட் மையத்தை பின்வாங்கப்பட வேண்டும். நான் இந்த வேலை அப்படின்றது வந்து முதல்ல ஆரம்பிக்கும் போதே வந்து நீங்க உள்ள போங்க, அரசு வேலை அப்படின்ற ஒரு வாக்குறுதி கொடுக்கப்பட்டுட்டே இருக்குது இந்த தொழிலாளர்களுக்கு. அதன் பின்னர் இந்த ஆட்சி, இந்த திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி கொடுக்கப்பட்ட முக்கியமான வாக்குறுதி இந்த தொழிலாளர்கள் வந்து ஒழுங்குபடுத்தப்படுவாங்க, நிரந்தரப்படுத்தப்படுவாங்க அப்படின்றது. இந்த மாதிரியான தொடர்ச்சியான வாக்குறுதிகள் இந்த தொழிலாளர்களுக்கு கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்குது. இந்த சூழல்ல இவர்கள் வந்து திரும்ப கான்ட்ராக்ட் மையத்துக்கு போறது அப்படின்றது வந்து இவர்கள் 15 ஆண்டுகளாக, 15-20 ஆண்டுகளாக அடியெடுத்து வச்ச படிக்கட்டு எல்லாத்தையும் சரிச்சு திரும்ப அவர்களை வந்து ஒரு பூஜ்ஜியத்துல இல்ல மைனஸ்ல விடுறதுக்கான ஒரு சூழலா தான் இருக்கு அப்படின்றதுதான் இந்த தொழிலாளர்கள் முன்வைக்கிற வாதமா இருக்குது. இங்க கான்ட்ராக்ட் மையத்தை நோக்கி செல்லும் போது சில முக்கியமான வாதங்கள் என்னன்னா, இவங்களுக்கு ESI PF கொடுக்கப்படுது, லீவு கொடுக்கப்படுது, அப்பனா ஏன் அவங்க மாறக்கூடாது அப்படின்ற வாதங்கள் முன்வைக்கப்படுது. அதற்கு தொழிலாளர்கள் கேட்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, இது முதல்லயே கொடுத்திருந்தாங்க அப்படின்னா எங்களுக்கான ஊதியமும் அதிகமா இருக்குது, எங்களுக்கான சமூக பாதுகாப்பு விடுமுறை முதல்ல இருந்தே கொடுக்கப்பட்டிருக்குது கான்ட்ராக்ட்ல அப்படின்னா பிரச்சனை இல்லை. இப்படி திடுதிப்புன்னு வந்து எங்களுக்கு வந்து சமூக பாதுகாப்பு லீவ் கொடுக்குறோம், ஆனா வந்து எங்களுக்கு சம்பளம் குறையுது அப்படின்னா கிட்டத்தட்ட எங்களோட சூழல் மாற போறது இல்லை அப்படின்றதுதான் தெரியுது. அதனால எங்களுக்கு சமூக பாதுகாப்பு வேணும், விடுமுறை வேணும். ஆனா இந்த வேலை ஒழுங்குபடுத்தப்பட வேண்டும், நிரந்தரப்படுத்தப்பட வேண்டும். கான்ட்ராக்ட் மையத்தை இந்த மாதிரியான காரணங்கள் சொல்லி எங்களுக்கு புகுத்த வேண்டாம் அப்படின்றது தான் இந்த தொழிலாளர்கள் முன்வைக்கிற வாதமா இருக்குது. மேலும் இங்க களத்துல என்ன நடக்குது, தொழிலாளர்களுடைய போராட்டம் எப்படி நகருது, மேலும் தொழிலாளர்கள் சார்ந்த செய்திகளை தெரிஞ்சு கொள்வதற்கு ஒர்க்கர்ஸ் யூனிட்டி பக்கத்தை சப்போர்ட் பண்ணுங்க. ஒரு நிமிஷம்.